இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த கவுந்தம்பாடி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு
கவுந்தம்பாடி மக்கள்னாலே சம மாசு நடுவர் அவர்களே.
அது கவுந்தம்பாடியில போய் சொல்லு. சரி.
உண்மையிலே நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க? உண்மையிலே உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கீங்க.
என்ன கவிதை
அந்த கவிதையை சொல்லும் பொழுது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
சொல்லுமா?
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்ல. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் மண்டா.
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரு சாப்பிட்டா ஆயிட்டா குண்டா, நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
பா, என்ன பேச்சு பேசுனாங்க ரெண்டு பேரும். உண்மையிலே நடுவர் அவர்களே, திருமணத்துக்கு பின்னாடிதான் சந்தோஷம் இல்ல. அப்புறம் ஏன் ஒரு 25 வயசு வந்தவொடனே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, சிவத்த பொண்ணா இருக்கா, உயரமான பொண்ணா இருக்கான்னு ஏன் போய் பிச்சை எடுக்கிறேன்னு கேக்குறேன்.
நாங்க தான் ஒவ்வொரு வீடா வந்து கேட்கிறோம்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானே? நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானு எங்களுக்கு தெருவில் எழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க பார்ப்போம்.
அட நாய.
ஆனா இவ்வளவு பேச்சு பேசினாரு இல்லைங்க. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும் தாங்க இருட்டா இருக்கும். குடும்பத்துல சம்சார மனைவி இல்லாட்டி உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும், மறந்துடாதீங்க நடுவர் அவர்களே.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிப்பீங்க.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
உண்மையிலே பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க எல்லாம் சாதாரண புருஷன், கல்யாணம் முடிஞ்சாதாங்க நீங்க எல்லாம் ஒரு.
நான் எல்லாம் புருஷன் எப்படி பேச பாடு.
ஆனா உண்மையிலே மனைவினாலே ஒரு அன்பு நடுவர் அவர்களே, மனைவினாலே ஒரு பண்பு, மனைவினாலே ஒரு தெம்பு. அவளை நம்புங்க, நீங்க உருப்பிடுவீங்க வாழ்க்கையில.
ஓராம கிடக்கு கம்பு.
உண்மையிலே மனைவிங்கிறவ மயக்குபவள் அல்லங்க. ஒரு மனைவி என்பவள் மயக்குபவள் அல்ல, ஒரு மனைவி என்பவள் ஒரு குடும்பத்தையே இயக்குபவள் நடுவர் அவர்களே.
சில வண்டி ரிப்பேர் ஆகி நிக்குது, என்ன காரணம்?
டிரைவர் இல்லாம இருக்கும் நடுவர் அவர்களே.
ஓஹோ.
உண்மையிலே பாருங்க, அப்படி மயக்கமா இருக்கும் பொழுது வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா? அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆஹா.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு தொடர்ந்திடலாமா, நீயும் விட்டு கொடுத்திடலாமா?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தோட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தோட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பதும் என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன? ஊரும் உறவும் மறையும் மறையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ இல்லை விட்டு கொடு.
நீ விட்டு கொடுத்திடலாமோ? உண்மையிலே திருமணத்துக்கு அப்புறம் மனைவி வந்த உடனே ஒவ்வொரு குடும்பமும் சந்தோஷமா இருக்க முடியும். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் என்ன பேரு?
என்ன பேரு?
நாதாரி, ஊதாரி, தண்டச்சோறு, தடுமாடுன்னு பேர் உங்களுக்கெல்லாம்.
ஆஹா,
ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் என்ன பேரு நடுவர்களே?
என்ன பேரு?
குடும்ப தலைவர், கணவர், புருஷர், இத்தனை இது எங்க இருந்து வந்துச்சுன்னு கேக்குறேன்.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, பேமுலி மேன்.
என்ன பேரு? Family man.
Family man தான் அவரு. தீபாவளிக்கு ட்ரெஸ் அடிக்க ஈரோடு போயிட்டு கடத்தெருவுல காசு பத்தாம பேமுலி முழிச்சுக்கிட்டு தெரியுமா, அதனாலதான் அவனுக்கு பேர் பேமுலி மேன்னே வச்சிருக்காங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, மனைவிக்கெல்லாம் தாரம்னு ஒரு பேர் இருக்கு.
ஓஹோ,
ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம்னு ஒரு பேர் இருக்கு?
யா,
அப்படி அன்பை தாரம், பண்பை தாரம், பாசத்தை தாரம், கணவனுக்கு முத்தத்தை தாரம், குழந்தை குட்டிய பெத்து தாரம். அதனால மனைவிக்கு தாரம்னு ஒரு பேர் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
அதனால தாரம் பேர் வைக்கல. ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம் பேர் வச்சா?
ஏன்?
இப்ப நான் சொல்றேன் குடிச்சுக்க. உங்களை கல்யாணம் பண்ணக்கப்புறம் எங்க அப்பா ஆத்தாள விட்டு தாரோம், எங்க அண்ணன் தம்பியை விட்டு தாரோம், எங்க அக்கா தங்கச்சியை விட்டு தாரோம். அதனாலதான் உங்களுக்கு பேர் தாரம் தாரம் தாரம். கடைசியா கடையில போய் தாரம்.
ஆனா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க நடுவர் அவர்களே. உண்மையிலுமே ஒரு பெண் வந்ததுக்கு அப்புறம் எப்படி தெரியுமா இருக்கும் குடும்பம் மகிழ்ச்சியா?
எப்படி இருக்கும்?
அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்குமுங்க.
ஆஹா, தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாம்பை குமரியே நீயும் வந்த போதிலே, அந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆக நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா,
ஆனா உண்மையிலே பாருங்க நடுவர்களே, எங்க பெண்கள்லாம் அப்படி நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன் மேட்சுக்கு மேட்சா போடுறீங்க?
ஏன் தெரியுமா?
ஏன்
கட்டின புருஷன் தான் மேட்ச் அமையல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தான் நடுவர்களே.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, அவ்வளவுதான் போயிட்டு.
ரெண்டு பேரும் இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்ல, காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து பொண்டாட்டிய பார்த்து எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க. காலையில இருந்து தூங்கி எந்திரிச்சதுல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது மனைவிமார்கள் நாங்கள் இந்தாடா காப்பி
அவன் புருஷன்ட்ட போய் சொல்லு, இவெல்லாம் அடுத்த வருஷம் பார்த்தா வந்து உட்காந்து அவனை ரெட்டி விட பிளான் பண்றேன்.
அப்படின்னு சொல்ல மாட்டோம் நடுவர் அவர்களே.
அதான் சொல்லிவிட்டிய.
இப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துங்க.
ஆஹா,
இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவார்.
உங்க வீட்டுக்காரர் சென்னையில் இருக்கியே கடல் இருக்கு, பீச்சு கூட்டிட்டு போவார்.
ஆமா ஆமா,
இங்க ஊர்ல எங்க கடல் கிடையாது, கம்மா தான் இருக்கு, கம்மா கரைக்கு தான் கூட்டிட்டு போக முடியும்.
எங்கேயோ கூட்டிட்டு போய் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தினா சரி, அப்படி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு அப்படியே கவிதை சொல்லுவார் பாருங்க.
ஆஹா, தெரியவில்லை, நிலவு தெரியவில்லை.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்கனா அத்தா அப்படின்னு. அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு அப்படிங்கிறார்.
ஓஹோ, நீ வந்ததுலேருந்து எனக்கு இந்த பக்கமே தெரியல.
என்னதான் கணவனுக்கும் மனைவிக்கும் சிறு சிறு சண்டை தகராறு இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து அப்பா அந்த அப்பா அம்மாவுடைய சண்டையை நிவர்த்தி பண்ணும் பாருங்க.
எப்படிமா?
அதுதான் திருமணத்துக்கு பின்னாடி சந்தோஷம் நடுவர் அவர்களே.
ஆஹா,
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உக்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பை விட ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமணத்துக்கு பின்புதான், திருமணத்துக்கு பின்புதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பாட்டு. அடுத்த வருஷம் உங்களுக்கு நிறைய நேரம் தரோம். உண்மையிலேயே இந்த தீரன் சின்னமலை கவுண்டர் நற்பணி மன்றம் நடத்திய பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கிறது. காரணம், நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள். கடுமையான பணி, விஷப்பணி, அதுலேயும் நீங்கள் இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க. சிலர் உடம்பு சரியில்லாதவங்க போயிருக்காங்க, குழந்தைய வச்சுருக்கவங்க போயிருக்காங்க. எங்களுக்குமே இந்த பணியில் உட்கார்றது இப்போ தான் தொட்டு பார்க்குறோம், பூரா ஈரமாக இருக்குது. ஒரு ஆர்வத்தில் பேசிக்கிட்டு இருந்தோம், இருந்தாலும் எனக்கு தொண்டை கட்டுற மாதிரி இருக்குது. அப்போ எங்களுடைய இது தெரியுது. இதையும் தாண்டி இவ்வளவு நேரத்துலையும் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். நம்ம இத்தனை பேர் இந்த பணியிலையும் உட்காந்துருக்கணும்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். நம்மளுக்குள்ளே டீலிங் இதான் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அரை மணி நேரமும் திருப்பி சொல்லியிருக்கேன், 5 நிமிஷமும் திருப்பி சொல்லியிருக்கேன், 5000 பேர் இருக்க அவையிலையும் திருப்பி சொல்லியிருக்கேன். ஆளே இல்லாமல் வெறும் திடலையும் பிறண்டு உருண்டு எந்திரிச்சு போயிருக்கேன். இப்போ கேட்ட கேள்வி என்ன? மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? இவங்க என்ன சொல்கிறாங்க? திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சி இல்லை, மனைவி வந்ததுக்கப்புறம் சந்தோஷம் இல்லைங்கிறாங்க. பார்க்கும்போது அது உண்மையாக தான் தெரியுது.
அன்னைக்கு என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா நேற்று நைட்டு. நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை எனக்கு விக்கிருச்சு. தண்ணி, தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியலை எனக்கு. என்ன சந்தோஷம் இருக்குது. ஒரு காலத்தில் நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடை போட்டு வாசலே பார்ப்பாங்க. ஏம்மா வாசலை பார்க்குறீன்னு கேட்பேன். ரோட்டில் போகிறவங்க யாராவது நான் சாப்பிட்றத பார்த்தா எனக்கு உடம்பு முடியாமல் வளர்ந்துரும்னு எங்கள் அம்மா என்ன நினச்சாங்க. இன்றைக்கி என் மனைவி அதே மாதிரி தான். எனக்கு சாப்பாடை போட்டு நான் சாப்பிட்டு முடிகிற வரையும் பக்கத்திலே இருப்பான். அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன். எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் தின்றுவாயிடா, அதனால தான் அங்கே நான் உட்காந்துருக்கேங்கிறேன். அவளோடவும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். வேறு விதி கிடையாது. ஒன்றும் இல்லை சார், என் கூட பிறந்த தம்பி சென்னையில் இருக்கான். நான் தான் படிக்க வச்சேன். இன்றைக்கி மாதம் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். 4 லட்சம் சம்பளம் வாங்குறவன் 3 கோடிக்கு வீடு கட்டியிருக்கான். வீடு கட்டினவன் போன வாரம் வந்து எங்கள் தட்டு தாம்பளத்தில் இது மாதிரி பழங்கள் வச்சு வேட்டி சட்டையெல்லாம் கொடுத்து என் மனைவிக்கு ட்ரெஸ்ஸு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து, அண்ணே நீங்கள் படிக்க வச்சிக்க, இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், 3 கோடிக்கு வீடு கட்டியிருக்கேனே, நீங்கள் தானே ரிப்பன் வெட்டி வீட்டை திறந்து வைக்கணும்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என் தம்பி நான் படிக்க வச்சேன் என்னை கூப்பிட்றானேன்னு குடும்பத்தையே காரில் ஏற்றிக்கிட்டு போயிட்டேன். வீட்டுக்கிட்ட போய் காரை நிப்பாட்டித்தான் காரை விட்டு இறங்கினான். என் பொண்டாட்டி வீட்டை பார்த்தா என்னைய பார்த்தா கிரகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கிட்ட இறங்குனா நான் அங்கிட்ட இறங்கிட்டேன். வாண்ணா, நீ போ, நான் வாரேன்னு. ஆ கட்டியிருக்கான் பாரு வீடு, பேசாமல் இருடி, விட்டால் லாவில் ஒரு குத்து, உன்னோட பிறந்தவன் தானே அப்படின்னா வாயை பொத்திக்கிட்டு நான் பாட்டில் வந்தேன். என் தம்பி குடும்பமே எங்களை வரவேற்க நிற்கிறாங்க. வாங்க அண்ணே வாங்க, அண்ணி வாங்க, எல்லாரும் நிற்கிறாங்க. என் பொண்டாட்டி என் தம்பியை பார்த்து, கொழுந்தனாரே வீடு சூப்பர், 3 கோடி சூப்பராக இருக்கு, நில அருமையாக இருக்கு, என்ன மரம்? தேக்கு மரம். எங்கே வாங்கினீங்க? கேரளாவில். அருமையாக இருக்குது. என்ன விலை? 10 லட்ச ரூபா. 10 லட்சமா? ம். எல்லாரும் நிற்கிறாங்க. என்னைய பார்த்து கேட்குறா, ஏங்க இதையெல்லாம் பிரித்து விற்றோம்னா என்ன விலைக்கு போகும்? வேண்டா, வீடு குடி போகிற அன்னைக்கு அதை பிரித்து விற்கிற பற்றி பேசல, அந்த குடும்பம் உருப்படும் நினைக்கிறியா? நல்ல எண்ணம் இருக்கா? நல்ல சிந்தனை இருக்கா? சந்தேக புத்தி எந்த நேரமும். போன மாதம் ஒரு பட்டிமன்றம் போயிட்டு வந்து எல்லாரையும் இறக்கி விட்டு விட்டு வீட்டுக்கு போனேன். நைட்டு 1:30 மணி. என் கிரகம் எவ விட்டு முடியோ சட்டையில் ஒட்டி இருந்திருக்கியா? எடுத்து டேபிள வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு. நீட்டு முடிக்காரியா சுருட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒரு அரை. எவ்வளோ உரசிக்கிட்டு வந்தேன் அப்படின்னா, நம்ம எவ்வளையும் உரசலை, எப்படியோ பறந்து வந்து பட்டுருச்சு.
ஒரு வாரம் பட்டிமன்றம் போகலை. ஒரு வாரம் சென்று மறுபடியும் பட்டிமன்றம் போறியான்னு கேட்டா, நான் போகலைன்னே. போயிட்டு வா, கவனமாக வா. ஒரு வாரம் சென்று போயிட்டு வந்து சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. வீட்டுக்கு போயிட்டு என் கெட்ட நேரம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாயா? இப்போ யாரா கிளவி இதை தோது பண்ணி வச்சிருக்கியான்னு கேட்குறேன். ஒரு மனுஷன் எவ்வளவு சிரமத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கு, எவ்வளவு சிக்கல் அனுபவிக்க வேண்டியிருக்கு. எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணுவான், மச்சான் உங்கள் அக்கா வந்துருச்சா? பாசத்தில் கேட்கறதில்ல, அவள் இறங்கிட்டானா இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான். போன வாரம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு வர்றேன்னு ஃபோன் பண்ண, ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி சாம்பிராணி போட்டு மாப்பு போட்டு தொடச்சி வச்சேன். வந்தவ வீட்டை பூரா சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸு கிடையாது. நேராக கிச்சனுக்குள்ளே போனால் எட்டி என் சட்டையை பிடிச்சா, சிகரெட் குடிச்சியா? இல்லை. ஏய் சிகரெட் குடிச்சியா? உண்மையை சொல். சத்தியமாக இல்லை, பொய் சொல்லாதடா, சூடம் வச்சிருக்கேன் சத்தியம் பண்ணுன்னா. குடித்தேன். எத்தனை குடிச்ச? 3. 3ஆ 5ஆ? 5. எப்படி இது கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறேன் ஐயா. இது மனுஷனுக்கு நிம்மதி கிடைக்குமா? இப்படி சிரமங்கள் இருக்க காரணத்தால் மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பே அப்படின்ட்டா உட்காருங்கடா. தீர்ப்பு சொன்னால் இது ரெண்டு விட்டு சாத்தனா எவன் தாண்டறது? அப்போ திருமணத்துக்கு பின்பு என்ன இருக்குன்னு பார்க்கணும் சார். இப்போ பட்டிமன்றம் முடியும் மணி 12:30, 12:40, 4 மணிக்கெல்லாம் தேவகோட்டை போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவை திறப்பா, வாங்க மகாராஜா, பட்டிமன்றம் சென்றீர்களே, தீரன் சின்னமலை கவுண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக எப்படி இருந்தது அப்படியா கேப்பா. பாப்பா தினம் பைதிக்கிட்டு ஊசித்துறா பாரு பாரு அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கே அப்படிம்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியா, நாளைக்கே காரைக்குடியில் பட்டிமன்றம் இருக்கும்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்ற உறவிட்ட இருக்கு. சார் நம்ம தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், விவசாயம் பண்ணுறோம், ஏதோ கெட்ட நேரம் எல்லாம் அழிஞ்சு போயிடுது, நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? தனிமரமாக போய் நிற்கும்போது மனைவி ஒடியாந்து கேட்பா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கே? என்னன்னு தெரியலையம்மா, எல்லாத்தையும் இழந்துட்டேன்னா கையில் கழுத்தில் கிடக்கிற எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு நான் இருக்கையான்னு சொல்லக்கூடியவர் தான் அந்த மனைவி என்கிற ஒரு உருவம். எங்கேயோ பிறக்கிறா சார். அவள் பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வமாக இருக்கும், கல்யாணம் பண்ண வந்த வீட்டில் ஒரு குலதெய்வமாக இருக்கும். அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டி வாழ வைக்கிறாளே, அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போகும். இப்போ திருமணம் பண்ணுறோம், திருமணம் பண்ணால் கணவன் மனைவி இருக்காங்க, வயசாயிருது. வயசானா தாத்தா கட்டிலில் படுத்திருப்பார், பாட்டி கீழே படுத்திருப்பாங்க. தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார். கொஞ்ச நேரம் இருமலைன்னா அந்த பாட்டி கேட்கும், என்னங்கிறேன் அப்படிங்க. இல்லை தூங்கிட்டேன் பாரு. பாட்டி குச்சியை தட்டிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் அது தூங்கிடுச்சுன்னா தாத்தா கேட்பார், என்னங்கிறேன் அப்படிம்பார். தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும். அது என்ன தெரியுமா? வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவானோ என்ற பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே. வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாரோ என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே. அடுத்து படுகளத்துக்கு எல்லாம் தயாராகிட்டு மேடை வரைக்கும் வந்துட்டாங்க. நான் திருப்பி இதுக்கு மேலே
நீட்டிக்க விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு இடையூறாக இருக்க நான் விரும்பலை. ஏன்னா மேடை ஏறி வந்து அடுத்தது ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இரண்டையும் ஆராய்ஞ்சு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே திருமணத்துக்கு முன்பான சந்தோஷம் என்பது ஒரு சிற்றின்பமான மகிழ்ச்சி. திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி என்பது அப்பாவோடு அம்மாவோடு தாத்தாவோடு பாட்டியோடு மாமனோடு மாமியோடு உறவுகளோடு இருக்கக்கூடிய திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி தான் மனநிறைவான மகிழ்ச்சி என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்டு மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்திருந்தோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.